இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை கொத்தமல்லி. அதாவது அம்மாவங்க பாட்டிங்களோட பெரிய வீக்னஸ். எங்கேயாச்சும் வந்து இந்த மளிகை கடைக்குனா போனாங்கன்னு வைங்களேன், கடைக்காரர் அந்த சத்தை கொஞ்சம் அந்த கருவேப்பிலை மல்லி மட்டும் பிச்சு கொடுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. அதையும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆ சரிம்மா பிச்சு கொடுத்துட்றேன்னு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்குது. இது போய் 20 ரூபாயா. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு ஆஃப் கேஜியில் இருக்கும். பார்க்க தான் வந்து குட்டியாக இருக்கும், ஆனால் வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கிறதுனால இதோட கேஜ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இது பொடலங்காய். சின்ன சின்னதாக இருந்துச்சா சின்னதாக, அதனால் அம்மாட்ட வந்து அம்மா எனக்கு பொடலங்காய் வேணும்னேன். சரி வாங்கித்தா உனக்கு நான் கூட்டு வச்சு தரேன் அப்படின்னாங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் ஃபேவரட் கருணைக்கிழங்கு. எனக்கும் இது வந்து ஃபேவரட் தான். அதாவது இந்த நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறோம்ல, அப்போனா வந்து இது அம்மா வறுத்து கொடுப்பாங்க. அப்படியே மீன் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பூ பூவாக கொட்டும். இதை வச்சிடலாம். இப்போ லைட்டாக மண் மண்ணாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து சமைச்சிக்கிறது தான். இதோ உள்ளே ஒன்றே ஒருத்தன் ஒளிஞ்சின்னு இருக்கிறான். நெக்ஸ்ட்டு இது வந்து சாப்பிடாது யாருமே இருக்க மாட்டீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா குடமிளகா. எனக்கு வந்து பிடிக்கும். ஆனால் என்ன, ஃப்ரைட் ரைஸில் நம்ம கடையில் வாங்குறோம்ல, அதெலாம் வந்து நல்லா மண்டை மண்டையாக அரிஞ்சு போடுவாங்க. எனக்கு அது பிடிக்காது. வீட்டில் வந்து எங்கள் வீட்டில் பண்ணாங்கன்னு வைங்களேன், அப்படியே மெல்லிஸ் மெல்லிசாக போடுவாங்க. அது வந்து என்ன காயினே தெரியாது எனக்கு. ஸோ அதனால் இவனும் வந்து ஒரு அரை கால் கிலோ வாங்கணும்னு நினைக்கிறேன். கால் கிலோ தானே? ஆ, கால் கிலோ நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இது எப்படி சொல்கிறது, இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு பிடிக்கும். மெயினாக ஐயர் நம்ம அம்மாங்களுக்குலாம் ஈஸியாக குக் ஆகிறது. குட் நைட் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. இந்த முள்ளங்கி தான். அதில் வந்து அவர் சொல்லுவார், மா எதுக்குமா டெய்லியும் இந்த முள்ளங்கி சாம்பாராக வைக்கிற, டிஃபன் பாக்ஸ் வந்து குப்புன்னு அடிக்குது அப்படின்னா எங்கள் அம்மா வைக்க மாட்டாங்க, சூப்பராக வைப்பாங்க. என் பாக்ஸை திறந்தாலே என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து நான் சமைக்க ஆரம்பித்தா எல்லோர் வாயிலையும் எச்சி தான் வரும். அப்படி தான் எங்கள் அம்மாவோட கைப்பக்குவம் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக பிஞ்சாக இருந்துச்சு. அதனால் வந்து அதையும் வந்து அம்மாட்ட கேட்டு வாங்கிட்டேன். இது வந்து ஒரு 4 இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணியாக இருந்தாலும் சரி, நெய் சோறாக இருந்தாலும் சரி, நார்மலாக எது இருந்தாலும் சரி, இந்த கத்திரிக்காயை யாரும் விரும்பாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அப்படி யாராச்சும் விரும்பாமல் இருந்தால் அவங்க ஒரு சேடிஸ்ட் ரியலி. வாங்க இதையும் அடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ வாங்கியிருப்போம். ஏன்னா வந்து மோஸ்ட்லி அதிகமாக இப்போ வந்து குளிர்காலம்ல, வீட்டில் வந்து காய்கறி அதிகமாக தாங்க மாட்டேங்குது. கரெக்டாக வெயில் காலம்னா கூட ஏதோ ஓரளவுக்கு அது வறண்டு வறண்டாச்சும் இருக்கும். இது குளிர்காலம்னு சுத்தமாக தாங்க மாட்டேங்குது. தண்ணி வந்தே அது வந்து இறந்துருது. காலைல பார்த்திங்கன்னா ரெம்மோவாக இருக்குது. நைட்டு இங்கே பாருங்க, குட்டியாக இருக்குல்ல.
க்யூட்டாக அழகாக நல்லா குட்டியோண்டு இருக்குது பாருங்கள். பேபின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து வளர்ச்சி இது இவ்வளோ நினைக்கிறேன். கரெக்டாக பேபி இது மாதிரி இருக்கும், பேபி மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம சோட்டுக்கு பார்த்திங்கன்னா இந்த பேபி கேரட். சோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவன் அந்த கேரட்டை பீலர் இருக்குல்ல, அதை வந்து பீல் பண்ணி போட்டால் சாப்பிடுவான். நீங்கள் நினைக்கலாம், என்ன இது சோட்டுன்னு சொல்கிற, யார் இது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். காட்டுறேன், ஒரு நாள் கண்டிப்பாக காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கேரட்டையே வந்து அழகாக அசம்பிள் பண்ணிடலாம் வாங்க. ஆமாம், ஸோ நம்ம வந்து சும்மா உட்காந்து உட்காந்து நினச்சின்னுக்கிறாங்க. நம்ம எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமன் அப்படின்றது அம்மாவுக்கு வந்து இன்னும் தெரியலைன்னு நினைக்கிறேன். தெரியிறப்ப அவங்க வந்து அப்படியா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. எனக்கு வந்து அதே மாதிரி கேரட் வந்து குட்டி குட்டியாக வந்துச்சு. ரேட்டு கம்மிக்காக வாங்கலை, குட்டியாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வைங்களேன். நான் வந்து இப்போ வந்து கண்ணாடி போட்டுன்னு இருக்கேன்ல, கேரட் வாங்க அம்மா வந்து டெய்லி ஒரு கேரட் வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கேரட்டாக இருந்துச்சுன்னு வைங்களேன், நான் வந்து டெய்லி வந்து சாப்பிட்ருவேன். நெக்ஸ்ட்டு கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காய் சிப்ஸ் வந்து இங்கே பாருங்கள், இவன் வந்து இங்கே திம்மத்தோண்டு வந்து இங்கே ஒளிஞ்சு நிற்கிறான். இந்த கொத்தவரங்காய் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேலம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அங்கே வந்து கூழ் கடை நிறைய இருக்கும். அந்த கூழ் கடைலாம் வந்து இதை எண்ணெயை ஃப்ரை பண்ணி வச்சுன்னு விற்பாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அந்த சைடு போனீங்கன்னா நீங்கள் மறக்காமல் அதை டேஸ்ட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அப்படி மறந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக திரும்பி போய் குடிங்க. அந்த இடத்துல ஃப்ளேவரு அட்டை அட்டை அட்டைன்னு இருக்கும். வாங்க எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போதைக்கு வந்து இவ்வளோ காய் தான் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வீக் திரும்பியும் வந்து எங்கேயாச்சும் வெளில போகிற ரீசன் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து கண்டிப்பாக இது பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், அதாவது கோகோனட்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம தேங்காய் எல்லாத்துக்கும் வந்து அரைச்சி ஊற்றலாம். இது பாருங்களேன், குழந்த மாதிரி இருக்குது. ஆனால் இங்க பாருங்க, தண்ணி நல்லா தெரியுது. தண்ணி நீர் ஓட்டம்னா வந்து நிறையாவும் இருக்குது. அதனால் வந்து மம்மி வந்து இது வாங்கிட்டு வந்தாங்க. நான் மார்க்கெட்டில் ஓரமாக நின்றுட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு பனானா. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நைட்டில் என்ன ஃபுட் சாப்பிட்டாலும் மெயினாக இந்த ஒரு பனானாவை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து டைஜஷன் ஒழுங்காக ஆகும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.